தாழ்வு மனப்பான்மையினால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? எதுக்கெடுத்தாலும் தாழ்வு மனப்பான்மை எந்த விஷயத்த செய்ய போனாலும் உங்களை தடுக்குதா? எதுக்கும் முன் வந்து செய்ய முடியலையா? ஸோ இந்த தாழ்வு மனப்பான்மையினால நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ தான். நான் உங்க doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது நம்மள நிறைய விஷயத்துல வெற்றி அடைய விடாம தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். நமக்கு திறமை இருக்கும், இருந்தும் கூட இந்த தாழ்வு மனப்பான்மையினால நம்ம முன்னாடி போய் அதை செய்ய மாட்டோம். ஸோ அப்படி உங்களுடைய வெற்றியை தடுக்கக்கூடிய இந்த தாழ்வு மனப்பான்மையை உங்க மனசுல இருந்து முற்றிலும் நீக்கிறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த மருந்துகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த மருந்துகள் Aurum Met two hundred and Pulsatilla two hundred and Natrum mur two hundred. இதை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோ மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி ஈச் த்ரீ பில்ஸ் ஒன்று ஒன்றுல இருந்து மூன்று மாத்திரை காலை இரவு ரெண்டு நேரம் எடுத்துட்டு வாங்க. இந்த மருந்துகள் எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. ஸோ பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.